இன்றைக்கி காலையிலேயே நேரமாக கிளம்பியாச்சுங்க. விகாஸ் தம்பியை கூட்டிக்கிட்டு தான் கிளம்பி போனோம். எங்கே அப்படின்னாக்கா நம்ம சங்ககிரியில் இருக்கிற வேம்படி தாளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம உஷாராணி ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்குதுங்க. அங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் நான்வெஜ் சாப்பிடும் போதெல்லாம் அடிக்கடி அங்கே போய் பிரியாணி சாப்பிட்ருக்காரு. அந்த ஹோட்டலுக்கு தான் விகாஸ் தம்பியை கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஏன்னா அவன் இது வரைக்கும் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டதே கிடையாது. சின்ன பசங்களாக இருக்கும்போது சாப்பிட்ருக்காங்க. ஆனால் இப்போ நான் அவங்க சாப்பிட்டது கிடையாது. அதுக்காகவே கூட்டிகிட்டு போயிருந்தோம். அந்த ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பார்சல் தாங்க வாங்கிட்டு போவாங்க. அங்கே உட்காந்து சாப்பிட்றத விட வாங்கிட்டு போய் சாப்பிட்றவங்க தான் அதிகம். அந்த ஹோட்டலில் இருக்கிற பிரியாணி அவ்வளோ ஒரு ஸ்பெஷலு. பசங்களுக்கு பிரியாணி ஆஃப் பிளேட் தான் போட்டாங்க. ஆஃப் பிளேட் பிரியாணி, அதுக்கப்புறம் half plate chicken, half plate mutton, அவ்வளோதாங்க கொடுத்துருந்தாங்க. கூட எக்ஸ்ட்ரா வந்து சில்லியும் வாங்கி கொடுத்தோம். சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி ஃபுல்லாக சாப்பிட்டானுங்க. டேஸ்ட்டு உண்மையாலுமே அல்டிமேட்டாக இருக்குங்க. எல்லாருமே வந்து நான்வெஜ் விடுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி அம்மா கையில் இல்லைனா ஒய்ஃப் கையில் சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரு இந்த கடையில் தான் போய் கடைசியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணார். அந்தளவுக்கு ஸ்பெஷலான கடை இது. இந்த பீஸை சாப்பிட்றா நல்லாயிருக்கும், அது சாப்பிட்றா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி சாப்பிட வச்சுட்டு இருந்தார். மினிமம் பில்லே இங்கே வந்து 500 ரூபாய் வருதுங்க. நல்ல பிரியாணியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க சங்ககிரி பக்கம் வந்தீங்கன்னாக்கா காக்காபாளையத்தில் இருக்கிற வேம்படி தளத்தில் இந்த உஷாராணி ஹோட்டலில் வந்து ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். கட்டாயமாக நான் சொன்னது கரெக்டுன்னு சொல்லுவீங்க.